தமிழ்நாட்டில் போக்குவரத்து விதிமீறல் என்கிற பெயரில் பொய்யான இ-சலான் மூலம் பொதுமக்களிடம் பணத்தை சுருட்டும் புது வகையான திருட்டுகள் நடைபெற்று வருவதாக காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் சைபர் குற்றவாளிகள் தமிழ்நாட்டை தொடர்ந்து குறிவைப்பது ஏன் என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழ்நாட்டில் அண்மை காலமாக சைபர் உதவி மையம் மற்றும் இ-சலான் என்கிற பெயர்களில் இரண்டு வகையான இணைய ஏமாற்றுச் செயல்கள் விரைவாக பரவி வருவதை தமிழ்நாடு சைபர் கிரைம் காவலர்கள் கண்டறிந்துள்ளனர். ஏமாற்று பேர்வழிகள் தாங்கள் ஏமாற்ற திட்டமிட்டுள்ளவர்களின் மொபைல் போனுக்கு வாட்ஸ்அப் மூலமாக போக்குவரத்து விதிமீறல் என செய்தி அனுப்புகின்றனர். கூடவே இதற்காக இவ்வளவு ரூபாய் ஒருத்தல் கட்டணம் செலுத்த வேண்டும் என தெரிவித்து அதற்கான இணைப்பையும் அனுப்புகிறார்கள். இது எம் பரிவாகன் செயலியை போல் தோற்றமளித்தாலும் உண்மையில் அது தீங்கு விளைவிக்கும் APK என்கிற கோப்பு ஆகும். இந்த கோப்பை பதிவிறக்கினால் SMS, தொலைபேசி எண்கள், மின்னஞ்சல் முகவரிகள் மற்றும் பிற தனிப்பட்ட தகவல்கள், வங்கி விவரங்களை அந்த APK திருடிவிடும். இதனால் OTP இல்லாமலேயே நமது வங்கிக் கணக்கில் இருக்கும் பணமும் காலியாகிவிடும். போக்குவரத்து விதிமீறலுக்கான ஒருத்தல் கட்டண செய்திகள் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்படாது என தெரிவிக்கும் காவல்துறை, அப்படி செய்தி வந்தால் அதனை parivahan.gov.in என்கிற இணையதளத்திலோ கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் உள்ள உண்மையான செயலிகளில் மட்டும் சரிபார்க்க வேண்டும் என பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. சைபர் குற்றவாளிகளின் இன்னொரு ஏமாற்று சைபர் ஹெல்ப் டெஸ்க் என்கிற பெயரில் அரங்கேற்றப்பட்டு வருகிறது. ஆன்லைனில் பணம் இழந்தவர்களை குறிவைத்து ஏமாற்று பேர்வழிகள் இதனை அரங்கேற்றுகின்றனர். வாட்ஸ்அப், டெலகிராம் அல்லது மின்னஞ்சல் மூலமாக தொடர்பு கொண்டு தங்களை சைபர் கிரைம் அலுவலர்களாகவோ அல்லது வழக்கறிஞர்களாகவோ காட்டிக்கொண்டு பணத்தை மீட்க உதவுவதாக உறுதியளிக்கின்றனர். ஆனால் அதற்கு பிராசசிங் கட்டணம் தேவை என மூளைச்சலவை செய்து கையில் பணம் வந்தவுடன் கம்பி நீட்டி விடுகின்றனர். ஆன்லைனில் பணம் இழப்பது போன்ற சைபர் கிரைம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வதற்கு எந்தவிதமான கட்டணமும் வசூலிக்கப்படாது என தெரிவிக்கும் காவல்துறை, இது தொடர்பான குற்றச்சாட்டுகளை தெரிவிக்க வேண்டுமென்றால் 1930 என்கிற தொலைபேசி எண்ணை அழைக்கலாம் அல்லது cybercrime.gov.in என்கிற இணையதளம் வாயிலாக குற்றச்சாட்டை தெரிவிக்கலாம் என அறிவுறுத்தியிருக்கிறது. உண்மையான அலுவலர்கள் ஒருபோதும் பணம் கேட்க மாட்டார்கள் என்பதால் பொதுமக்கள் இதுபோன்ற ஆட்களிடம் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. சைபர் குற்றவாளிகள் தங்களது ஏமாற்றுச் செயல்களை இந்தியா முழுவதும் பரவலாக அரங்கேற்றினாலும் தமிழ்நாட்டை சற்று கூடுதலாகவே குறிவைப்பதை கடந்த கால குற்றச்சாட்டு தரவுகள் படம் பிடித்து காட்டுகின்றன. 2022ஆம் ஆண்டில் 2082ஆக பதிவான குற்றச்சாட்டுகள் 2023ஆம் ஆண்டில் 5385ஆகவும் 2024ஆம் ஆண்டில் 1,27,000ஆகவும் தொடர்ந்து மிகுதியாக்கிக் கொண்டே வந்துள்ளன. இத்தகைய ஏமாற்று பேர்வழிகளால் 2024ஆம் ஆண்டில் மட்டும் தமிழ்நாட்டில் 1673 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் அதில் 5 விழுக்காடு தொகை மட்டுமே மீட்கப்பட்டுள்ளது.
சைபர் குற்றச்சாட்டுகள் தமிழ்நாட்டில் மிகுதியாக நடைபெற்று வருவதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டாலும் ஸ்மார்ட் போன் மற்றும் டிஜிட்டல் பேமெண்ட் பயன்பாடு மிகுதியாக இருப்பதும் முதன்மை காரணங்களில் ஒன்றாக இருப்பதாக கூறும் சைபர் குற்றத்தடுப்பு வல்லுநர்கள், ஏமாற்று கும்பல்களின் தொழில்நுட்ப திறன் காவல்துறையை காட்டிலும் மேம்பட்டு இருப்பதும் மாநிலங்கள் மற்றும் நாடுகளை கடந்து செயல்படுதல் போன்றவையும் கூடுதல் காரணங்களாக இருப்பதாக குறிப்பிடுகின்றனர். ஏமாற்று கும்பல்களிடமிருந்து தப்பிக்க தேவையற்ற வாட்ஸ்அப் மற்றும் SMS இணைப்புகளை கிளிக் செய்யக்கூடாது என அறிவுறுத்தும் காவல்துறை, அரசு இணையதளங்கள் மற்றும் கூகுள், ஆப்பிள் பிளே ஸ்டோர்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. ஒரு கவனமான கிளிக் உங்கள் பணத்தை காப்பாற்றும் என்பதால் பொதுமக்கள் தங்களது டிஜிட்டல் பாதுகாப்பில் விழிப்புடன் இருப்பதே ஏமாறாமல் இருப்பதற்கான ஒரே வழியாகும். வேந்தர் செய்திகளுக்காக முகிலன்.